அனைவருக்கும் வணக்கம் நான் அதாவது இந்த முதல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா நேரம் குறைவாக இருக்குது பத்து நிமிஷத்தை அஞ்சு நிமிஷம்னா சென்சார் பண்ணிட்டாங்க முன்னாடி அதனால் சுருக்கமான ஒரு உரை தான் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன் முதலில் எனக்கு ஒரு சந்தேகம் இந்த ஒத்த சொல்லாலன்னு ஒரு பாட்டு இருக்குது அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு வந்து ஒத்த கல்லாளன்னு தான் கேட்குது அது என்ன அந்த ஒத்த கல்லா எனக்கு அந்த செங்கல் ஒன்று தான் அந்த ஒத்த கல்லான் பொதுவாக வந்து செங்கலை வச்சு தான் கட்டுவாங்க ஆனால் ஒரு செங்கல்ல வச்சு ஒரு திட்டத்தையே உடைச்சவர் வந்து உதயநிதி அது அந்த பாரம்பரியம் தொடர்கிறது அந்த செவன்டி ஃபைவ் எமர்ஜென்சி காலத்திலேருந்து இந்த எதிர்த்து எதிர்ப்பு இயக்கத்திலேயே வளர்ந்த ஒரு இயக்கம் அந்த பாரம்பரியம் தொடர்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி பேசும்போது எனக்கு பெரிய என்ன இவர் டெலிவிஷனில் தான் பார்த்துருக்கேன் நேராக இப்போ தான் கேட்குறேன் பல இடங்களில் வந்து தன்னிறச்சியாக ஸ்பான்டெயனியஸாக பேசுகிறாரு அது வந்து எனக்கு ரொம்ப எப்போவுமே நான் பல பே பத்திரிக்கையாள்கிட்ட சொல்கிறது என்னென்னா இது வந்து முன்னாடியே யோசிச்சு ப படிச்சுட்டு வந்து நல்ல ப பேப்பரை பார்த்து நான் பேப்பர் பார்த்து தான் படிக்கிறேன் எனக்கு இல்லைன்னா பேச வராது ஆனால் அவருடைய பல கருத்துகள் வந்து ஸ்பான்டே அந்த அந்த செங்கல்ங்கிறது வந்து பெரிய ஒரு சிம்பலாக இருந்துச்சு இந்த தமிழகத்தில் பாஜகவோட வந்து கடைசி அந்த அந்த கட்சிக்கு வந்து ஒரு கல்லறையில் வைக்கப்படும் கடைசி செங்கலாக கூட இருக்கலாம் அது அப்படி தான் நினைக்கிறேன் அதே நேரத்தில் வந்து வழக்கமாக நம்ம ஆலூர் ஷானவாஸ் வந்து அவர் வந்து எப்பவுமே சூப்பர் ஸ்டார் எந்த விழாவுக்கு போனாலும் அவர் வந்து ஸ்டார் ஸ்டாரிடுவார் அவர்களுக்கு நாங்கள் அடிக்கடி இந்த விவாதங்களில் பயன்படுவோம் அதில் என்னென்னா ஷானவாஸ் பேரை பார்த்த உடையுமே நாங்களே ரிலாக்ஸ் ஆகிறோம் அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அவர் எல்லாத்தையும் கவனிச்சுக்குவார் எல்லா எதிரிகளையும் அடுத்து அடுத்து நான் சொல்ல வேண்டியது டீ ஸ்டார் ஸ்டேட்டல் வார்டு அவர்களை பற்றி உண்மையிலேயே வந்து நம்ம பேசலை என்னோ ஏன்னா நம்ம வந்து மோடி அரசு பாசிச அரசு எல்லாத்தையும் பற்றி நம்ம இருக்கோம் ஆனால் நேருக்கு நேராக குஜராத் கலவரத்தில் நடந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கேஸ் போட்டு இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு அலைஞ்சிகிட்ருக்காங்க ஷிவ் இவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார் நாளைக்கு அகமதாத் போகும்போது ஒரு கோர்ட்டுக்கு போக போகிறார் உண்மையான போராளி ஸ்டால் சிற்றுவான் அவர்களே நம்ம வந்து பத்திரிகைனால பத்திரிகையில் எழுதி நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் வந்து டீச்சர் செட்டரில் வந்து நாம் யாரை இந்திய நாட்டின் இந்தியாவின் ஒற்றுமைக்கு எதிரி என்று பார்க்கிறோமே அவர்களின் நேரில் அதாவது சிங்கத்தை குகையில் என்று சொன்னால் நம்ம சிங்கம் அவங்கள சொல்லிடக்கூடாது இந்த நரிகளை வந்து குகையிலே போய் சந்திக்கும் ஒரு ஒரு அருமையான போராளி வந்து ஒரு ஃபைட்டர் வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது வந்து என்னுடைய நீண்ட நாள் நண்பர் எங்களுக்கு ஃப்ரெண்ட்லைனில் எழுதியிருக்கிறாரு மற்ற நண்பர்களை எப்படி நான் பேசணும்னு அவசியம் இல்லை எல்லாரும் நாங்கள் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறவங்க தான் அதனால தான் இப்போ நான் வந்து ரெண்டு மூணு விஷயத்த சொன்னேன் இந்த புத்தகம் நூலையுடைய தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு அது என்னென்னா மீளும் மக்களாட்சிங்கிறான் மக்களாட்சியினும் மீளவில்லை மீளும் மீண்டு கொண்டு தான் இருக்கிறது அதுக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது ஏன்னா இந்த மக்களாட்சி நீங்கள் இந்த இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது இதை பற்றி வந்து ஒரு ஆவணமே அவர் வைத்திருக்கிறார் அது வந்து பறக்கலா பிரபாகர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர் தேவசாக அவர் அவர்கள் சீசானு சேர்ந்து ஒரு புத்தகத்தையே வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள் அதில் என்னென்னா இது வந்து களவாடப்பட்ட தீர்ப்பு களவாடப்பட்டிருந்தால் இது வந்து ஸ்டோலன் எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க அதுக்கு வந்து என்ன ஆதாரம்னா நம்ம மொத்தமாக இப்போ பிஜேபி எந்த கணக்கு போட்டாலும் ஒரு முந்நூறு சீட்டு அப்படின்னு கேட்டு ஒரு நாற்பது சீட்டை நம்ம கழிச்சிடலாம் ஏன்னா தமிழ்நாடு நிச்சயமாக அவனுக்கு கிடைக்க போறதில்லை மைனஸ் ஃபார்ட்டிங்கிறது எப்பவுமே இருக்குது ஆனால் இந்த தேர்தல் என்ன நடந்துச்சுன்னா களவாடப்பட்ட தீர்ப்புங்கிறதுக்கான ஆவணமே இருக்குது என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம் ஏழு மணிக்கு மேல் அந்த ஆறு ஃபேஸ் நடந்துச்சு எலெக்ஷன் ஆறோ ஏழு கட்டமாக நடக்கும்போது ஏழு மணிக்கு மேல் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டுகள் பதிவாக இருக்கின்றன அஞ்சு கோடி ஓட்டுகள் பதிவாக இருக்குது அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபிகர் கொடுப்பாங்க எலெக்ஷன் எவ்வளோ போலாக இருக்குது ஐம்பத்தி அறுபது சதவீதம் அதுக்கு அடுத்தது ரிவைஸ் பண்ணும்போது வந்து அறுபத்தொன்னு சதவீதம் ரெண்டு ஒன்று தான் இருக்கும் ஆனால் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் வித்தியாசம் எங்கேருந்து வந்தது எனக்கு தெரியாது அஞ்சு கோடி பேர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் ஓட்டு போடுற அதிசயம் இந்தியாவில் தான் நடக்கும் ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் என்பதே வந்து அவங்க வாங்கிட்டாங்க அதுதான் அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாவது கட்ட தேர்தலை பற்றிய உண்மையான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை அவ்வளோ நல்ல எலெக்ஷன் கமிஷன் நமக்கு இருக்குது இது வந்து எலெக்ஷன் கமிஷனாக கமிஷன் வாங்குகிறோம் எலெக்ஷனாக அப்படின்னு தெரியல அந்த மாதிரி அப்படிப்பட்டது இது வந்து திருடப்பட்ட தீர்ப்பு தான் அதனால் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரோல் இவர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர்களுடைய அந்த அணியை கட்டி இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு அதெல்லாம் சேர்ந்த பிறகு கூட உண்மையிலேயே அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் இந்த தேர்தல் உண்மையிலே பார்த்தா இந்த இந்த களவாடல் நடக்கவில்லை என்றால் பிஜேபி வந்து ஒரு இரநூறுக்கு கீழான ஒரு சீட்டு தான் போயிருக்குங்கிறது தான் எல்லாருடைய முடிவும் ஆனால் அதுக்கு ஒரு நியாயம்லாம் கிடைக்காது இந்தியாவில் இப்போ இருக்கிற இந்தியாவில் அதுக்கான நியாயம் கிடைக்காது இது தவிர ஏன் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்றைக்கு நேரத்தில் என்றைக்குமே வந்து எதிர்ப்பு அரசியலில் எப்பவுமே முன்னேற்கிறது ஒரு காலகாலமாக நடந்து வரும் ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்றைக்கி ஒரு நிகழ்வு வந்து முக்கியமான நிகழ்வு வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும் இரண்டு மூன்று விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த எதிர்ப்பை இந்த வட இந்திய எதிர்ப்பு பிராமண எதிர்ப்பு ஆரிய எதிர்ப்பு எல்லாமே இந்த பிஜேபி எதிர்ப்பு இதுக்கு பின்னாடி வந்து பெரிய ஒரு வரலாறு இருக்குது அந்த வரலாற்றின் தொடக்க புள்ளி வந்து இன்றைக்கி தான் நடந்து அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபது அன்று ஜான் மார்ஷல் வந்து சிந்துவெளி நாகரிகம் என்ற ஒன்றை கண்டுபிடிக்கப்படுகிறது ஹரப்பா மொகஞ்சாதாரோ அந்த சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது வந்து பாகிஸ்தான்லேயும் இந்தியாவிலும் இருக்கிற ஒரு ரெண்டு முக்கிய மக அண்ட் மொகஞ்சாதாரம் நீங்கள் வரலாற்று புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்பீங்க இன்னும் கொஞ்ச நாளில் வரலாற்று புத்தகத்தான் அதெல்லாம் இருக்காது அதனால் இப்போயே படிச்சிருங்க படிக்கணும்னா கூட ஸோ அந்த வரலாற்று புத்தகத்தில் வந்து அவர் அந்த அறிவிப்பு இருக்குல்ல அதுலேருந்து தொடர்ந்து இப்போ வந்து பல இப்போ இந்த வருடத்தில் வந்து பல விஷயங்கள் இப்போ இருக்கிற அகழ்வாராய்ச்சிகள் என்ன ஆய்வுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிந்து வெளி நாகரிகத்துக்கும் திராவிட கலாச்சாரத்துக்கும் இருக்கும் தொடர்பு இது வந்து பெரிய ஒரு பிணைப்பு இருக்குங்கிறதை வந்து இன்னைக்கு வந்து வரலாறு இன்னைக்கு நம்ம நான் இங்கே பேசிட்டு இருக்கும்போது திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் அண்ணா நூற்றாண்டு நிலைய நினைவத்தில் வந்து ஒரு உரையாற்றி கொண்டிருக்கிறார் சங்க இலக்கியம் சிந்து வெளி வெட்ட இடமும் சங்கை இலக்கியம் தொட்ட இடமும் என்று ஸோ இது வந்து திராவிடம் வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வந்தப்போ இந்த அல்லது திராவிடம் என்பது நம்ம ஆரியர்கள் வந்து அங்கே மத்திய ஆசியாவில் வந்து மாடு மேய்த்து கொண்டிருந்த போது இங்கு வந்து நகரங்களை கட்டி நகர நாகரீகத்தை கட்டியது திராவிடம் அதற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே இருக்கும் எல்லாருக்கும் முன்னாடி ஆரியர்கள் வந்து க அதாவது இந்தியாவுக்கு வந்த ஆறு முக்கியமான புலம்பெயர்களின் இப்போ நம்ம வந்து ஆர் இது எங்கள் நாடு இது வேதங்களின் நாடு நாங்கள் தான் இந்தியாவில் எல்லாமே அப்படின்னு சொல்கிற இந்த ஆ இந்த ஆரியர்கள் தான் கடைசியாக வந்தவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்துவெளி நாகரிகம் அது வந்து உலகத்திலே சிறந்த நாகரிகம் என்று இன்றைக்கு பல ஆய்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன இரண்டாவது முக்கியமான விஷயம் இது ரொம்ப திராவிட இலக்கியத்தோடு சமத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்று இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்படுகிறது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கம் தோற்றப்படுகிறது அப்போ அந்த இந்த நூறு வருடங்களாக இது வந்து இந்த வருஷம் நூற்றாண்டு சுயமரியாத இயக்கத்தின் நூற்றாண்டு ஆர்எஸ்எஸ்ஸின் நூற்றாண்டு வருகிறது அவங்க இந்த நூற்றாண்டு வர்றதுக்குள்ளே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறோன்னா இந்து வ இந்து இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறியில் தான் இருக்காங்க அதுக்காக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க பட் என்னென்னா இந்த இவ்வளோ நாட்கள் ஒரு ஆண்டுகளாக அந்த கருத்தியலை ஆர்எஸ்எஸ் பிரதிநிதிப்படுத்தும் அந்த கருத்தியல் இருக்குல்ல இந்த வேத நாகரிகம் ஆரிய நாகரிகம் அந்த கருத்தியலை நூறாண்டுகளாக எதிர்த்து கொண்டு இருக்கும் ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கத்தில் தொடங்கியது இன்றும் அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறது என்ன இப்போ நடக்குதுன்னா இது கருத்தியல் போராட்டம் வந்து பெரியார் காலத்திலேருந்து நடந்துகிட்டு இருக்குது அதுக்கு பிறகு திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் நடத்திய போராட்டங்கள் உங்களுக்கு இல்லாத இந்திய எதிர்ப்பு போராட்டம் இது எல்லாம் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது ஒரு வருஷம் நூறு வருஷத்து இன்னைக்கு என்னென்னா இந்த கருத்தியல்கள் அரசியல் களத்தில் நேரடியாக மோதிக்கொண்டிருக்கின்றன வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் அதனால தான் திராவிடம் தமிழ்நாடுங்கும்போது நான் பார்க்கும்போது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கருத்தியலை எதிர்க்கும் கருத்தியல் இங்கு தான் இருக்கிறது இந்த திராவிட கருத்தியல் அதனால தான் இந்த வருஷம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு திராவிட நான் கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன் அண்ணன் அண்ணன் நான் அண்ணன் தான் சொல்ல வரேன் நம்ம தேரடி இந்திரகுமார் தேரடிக்கு வந்து பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன் ஒரு முப்பத்தெட்டு நிமிஷம் வந்து திராவிட இயக்க வரலாறு பண்ணி நான் படிச்சுட்டு இருக்கேன் சொல்லியிருக்கேன் இது மூன்றும் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு அப்போது அப்போ என்னென்னா இந்த அரசியல் களத்தில் இந்த மோதல் நிற்கும்போது யார் இதை முன்னெடுத்து செய்கிறார்கள் இந்த பாரம்பரியத்தை யார் உணர்ந்து நிற்கிறா பார்த்தா அது வந்து திரு இன்றைக்கு முதல்வராக திரு மு க ஸ்டாலின் என்பவர் அது உணர்ந்து இருக்கிறார் அதனால தான் இந்த அணி என்பதை வந்து எவ்வளோ உரசல்கள் அதாவது இதை வந்து இது உடைக்கிறதுக்கோ இதுக்குள்ளே உரசல் இருக்குன்னு காமிக்கிறதுக்கோ ஆலோஷாஸ் மாதிரி தினம் தினம் பத்திரிகையில் வந்துக்கிட்டு இருக்குது மற்ற ஒரு அணியை பற்றி பேசவே மாட்டாங்க அவங்களுக்கு கொடுக்குற எந்த தகவலையும் எந்தவித மோதலையும் பேசவே மாட்டாங்க இதை உடைப்பதற்கு ஒரு முயற்சி தொடர்ந்து நடக்கிறது ஏன்னா இந்த கருத்தியல் தான் அந்த கருத்தியலை எதிர்த்து நிற்கும் சக்தி வாய்ந்தது என்று எல்லாருக்குமே தெரியும் இப்போ டீஸ்டா செட்டில் வாடே சொல்கிறாங்க அவங்களுக்கு அதிகமாக தெரியல தெரியாது இருந்தாலும் இந்த கருத்தியல் ரொம்ப முக்கியம் சொல்லும்போது அவங்களுக்கு பெரிய வருத்தம் எனக்கு வந்து தமிழ் கற்றுக்கணுன்னு அப்போ வந்து திரு உதயநிதி அவர்களுக்கு வந்து அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க எனக்கு ஒரு தமிழ் டியூட்டர் அனுப்பிச்சு வைங்கன்னு கேட்டிருக்காங்க ஏன்னா இந்த தத்துவம் என்ன அப்போ நம்ம வந்து இப்போ அடுத்தது வந்து எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தல் எப்படி இருக்கும் என்று என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமாங்கிறது தான் ஏன்னா அதுக்குள்ளேயே இப்போ மூணு பில்லை வந்து வித்ரா பண்ணிட்டாங்க அங்கே உள்ளுக்குள்ளே அடி மொத்தம் இருக்காங்க யார் நிதிஷ்குமார்லேருந்து அவங்க அவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலாக இருந்தாலும் இன்றைக்கி அவர்கள் நினைத்ததை நடத்த முடியாது அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு முன்னாடியே நாம் தயாராக வேண்டும் அந்த பெரிய போராட்டத்துக்கு தயாராகும்போது அதுக்கு வந்து தமிழகம்தான் முன்னணியில் இருக்கும் அதுக்கான உண்மையான அணி இங்கே தான் இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன் ஒரு ஒரு வரைபடம் இருக்கிறது அது திரு பன்னீர்செல்வம் சார் ரூமில் இருக்கோம் அந்த வரைபடம் வந்து இந்தியா வந்து நீங்கள் இந்தியா பார்க்கறது வந்து இப்படி தானே இருக்கும் மேலேருந்து காஷ்மீர் மேலே கீழ அப்படி தானே இருக்கும் ஆனால் அந்த வரைபடம் வந்து இப்படி இருக்கும் தலைகீழ் நான் சொல்ல மாட்டேன் கன்னியாகுமரி மேலே இருக்கும் அது வந்து ஹிமால் என்ற பத்திரிக்கையை வந்து வெளியிட்ட வரைபடம் அது ஏன் இப்படி ஒரு விட விட்டானா நம்ம எல்லாருமே இது ஏன் தலைகீழாக இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு வரவங்க கேட்பாங்க இது தலைகீழில் நம்மளை அப்படி சிந்திக்க வச்சுட்டாங்கன்னா தலைகீழ் நமக்கு முன்னாடியில் தலை வந்து கன்னியாகுமரி தான் அப்படி தான் இந்தியாவை பார்க்க வேண்டும் அதனால் அடுத்து வரும் இந்தியாவில் ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் தான் தொடங்கும் அதை வந்து முன்னணி ஆகியிருந்து அதை ஒரு அணியாக இருந்து அதை எடுத்து முன்னே முன்னெடுத்து செல்லும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் நாம் நன்றியோடு இருக்க வேண்டாம் நன்றி வணக்கம்